கொண்டு வரேன். இன்னொரு 40 லட்சம் வாக்கு இருக்குது. அது எங்கன்னா அந்த வாக்கு ஏன் வராமல் இருக்குன்னா மக்கள் அந்த 40 லட்சம் பேர் போடுறதுக்கு இருக்கான். அவனை வந்து யார் தடுத்துட்டு இருக்கான்னா, அது நான் அந்த ஒரு சபை அப்படின்னு சபையில இருந்து ஐயா அவனை போட்டுறக்கூடாது, அவனை போட்டுறாங்க, பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துரும்பா. அதே மாதிரி ஜமாத்துல இருந்து போட்டீங்கன்னா பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துரும்னு சொல்லி அந்த 40 லட்சம் வாக்கை விடாம வச்சுட்டு இருக்காங்க, தடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அண்ணன் ஒரு ஆள் தாங்க. இந்த ரெண்டு இதான் விஷயம். இஸ்லாமியர்கள் என்ன சொந்தம், இஸ்லாமிய தன்னை என் தம்பி அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை பிரிவுன்னு வச்சிருப்பான். இவன் தான் சொன்னா அப்படியே பெரும்பான்மை, அவன் பெரும்பான்மை தமிழன் சொன்ன ஒரே ஆள் அவர் தான். அதே மாதிரி சாதிகள்ல பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே தலித்து பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவுன்னு இருக்கும். அண்ணன் சத்தியமா நானே போய் கத்துக்கிட்டதும் இது பண்ண என்னன்னா அங்க எந்த சாதியா தான் சரி, அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா தான். நாம் தமிழர்ல மட்டும் தான், அது வேற எந்த கட்சியிலும் கிடையாது. ஸோ இங்க என்ன இருக்கு தேவைப்படுது இந்த மாதிரி விஷயங்களை வேற எவனும் செய்ய முடியாது. உலகத்துல எவனும் யாருமே செய்யலை. அப்ப அவன் தேவைப்படுறதுனால ஒருத்தன் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்கிறத விட்டுட்டு அவன் என்னன்னா அவன் சீமான் செய்யற பேசுற அரசியல் எவனும் பேச மாட்டான். எவனும் பேசாம அவனை குறை சொல்றவன் சொல்றான், நத்தாலும் சொல்லலாம், குறை சொல்றவன்னா வேற என்னதான் கிடைக்கும்னு பார்த்து ஒரு மற்ற விஷயங்கள்லாம் பேசுறது அவரை வந்து வீழ்த்த நினைக்கிறது. ஆனால் வீழ்த்த முடியாது. ஏன் தெரியுமா? அவன் பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு சங்க பிடிச்சிட்டு இருக்க, அவனை யாரை எதிரி அப்படி சங்க பிடிச்சிட்டு இருக்கா அவங்களும் மாற்றி மாற்றி அவங்கள வந்து வீழ்த்த நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அந்த நான் ஒரு கதையோடு முடிச்சிடுறேன். ஏன்னா அந்த 40 லட்சம் பேர அந்த வாக்குகள் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறேன்னா, எங்கள் ஊரில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 6 மணிக்கு மேலே வெளியே ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க, 6 மணிக்கு மேலே வெளியே வராதீங்க, 2 கண்ணை வந்துடுவான், 2 கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், 2 கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிடுவான்னு. சரி, அந்த 2 கண்ணை எங்கேருந்து வரான்னா 3 கண்ணில் இருந்து வரான் அப்படின்பா. நாங்களும் பார்த்துட்டு சின்ன வயசுல பயந்துக்கிட்டே இருந்தோம். ஊருக்காரங்க யாரும் ஊரு விட்டு 6 மணிக்கு மேலே வர மாட்டாங்க. ஆனாலும் அந்த ஊரில் திருடு போயிட்டு இருந்தது, கலாண்டு இருந்தாங்க. யாரா வர யாரா கண்டுபிடிக்கலாம் பார்த்தா கடைசியில் பார்த்தா இந்த எவன் 2 கண்ணு வருவான், எவன் 3 கண்ணு வரான்னு எவன் சொன்னானோ அவன் தான் திருடி இருக்கான். அதே மாதிரி இங்கே பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும் மட்டும் இங்கே திருடிட்டு இருக்காங்க. இந்த நான் கடைசியில் 2 கண்ணா நம்ம யோசிக்கல. ஏன்னா எல்லா மனுஷனும் 2 கண்ணு தானே இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கல. இந்த 3 கண்ணுன்னு பார்த்தா 3 கண்ணு ஒரு பாலம் இருக்குது எங்கள் ஊரில். அந்த 3 கண்ணு பாலத்துல இருந்து வரான்னு சொல்லிட்டு இவன் எங்களை ஏமாற்றி விட்டுட்டான். அது மாதிரி ஏமாற்றி அந்த அண்ணன் சீமானுக்கு இந்த 40 லட்சம் வாக்கு விழாமல் அவங்க பார்த்துட்டு பயங்காட்டிட்டு இருக்காங்க. ஆனால் அதனால எவ்வளோ பெரிய இழப்புன்னா இங்கே எல்லாத்தையும் நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம இந்த படத்தில். அதுக்கு தான் இந்த 40 லட்சம் பேருக்கான கதை தான் இந்த படம். இந்த 40 லட்சத்தும் இந்த அண்ணனுக்கு வரணும். அதுதான். அதுக்காண்டி நான் அது அரசியல் படம் கிடையாது. படத்தில் நான் எங்கேயுமே அரசியல் பேசலை. ஆனால் நான் என் மண் சார்ந்த அடையாளம், காதல் எல்லாம் பேசியிருக்கேன். ஒரு பாத்திமா, ஒரு பரமசிவங்கிற பாத்திமா, அந்த பாத்திமாங்கிற பொண்ணு ஒரு பெண் இல்லையா, பெண், அந்த பெண் நினைக்கிறேன் நான் என் ஊர்லேயே அடையாளத்தோட வாழணும், நான் பிறந்த ஊரில் வாழணும்னு ஆசைப்படுறேன். கடைசியில் அவரோட ஆசை நிறைவேறாம போயிருது. இதுக்கு காரணமாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த அடையாளங்களை இழந்து போன அந்த மதங்களும் அது மதத்தை வச்சு நடக்கிற அரசியல்களும் தான் இருக்குது. அந்த அரசியல்களை நம்ம இதில் பேசலை. அந்த காதலையும் அந்த பேய் ஹாரர் மூவியாக சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நான் நிறையா பேசுகிறத அண்ணன் சினிமா பற்றி பேசணும், நான் அரசியல் பேசணும் நல்லா நினைக்கிறேன். அதனால் இதோட என்ன முடித்துக் கொள்கிறேன். இந்த படம் உறுதியாக நான் நம்புகிறேன். திரையில் இப்போ நான் இவ்வளோ பேசுகிறதுனால எனக்கு திரை கிடைக்காம போக கூட பிரச்சனை கூட இருக்கலாம். அது அந்த பயம் எனக்கு இருக்குது. ஆனால் நான் பயப்படலை. ஏன்னா நான் வந்து எனக்கு கூட அண்ணன் சீமான் இருக்காப்புல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் எனக்கு வந்து தமிழ் குடிமகன் எனக்கு திரை கிடைக்காம, தேட்டர் கிடைக்காம எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்போது அண்ணனோட சின்ன அண்ணன் பின்னா சண்டை இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா, அதில் விலகி இருந்த அந்த நேரம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அண்ணன் இருக்கிறாப்புல. ஏறி அடியா. ஏன்னா சீமான் மாதிரி ஒரு ஆள் ஒன்றும் நம்பிக்கை கொடுக்க எவனுமே கிடையாது உலகத்தில். எதுனாலும் சரி இறங்கி ஆடுறேன் அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு தேவை என்னது? இப்போ எனக்கு ஒரு மருத்துவமனைக்கு போகிறீங்க, டாக்டர் மருந்து கொடுக்குறனால என்ன சொல்லுவான், இது சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்லுவான்ல. அது சரியாகுதா சரியாகிறா சரியாகணும் அந்த வார்த்தை சொன்ன உடனே அவனுக்கு பாதி நோய் போயிடும். அது மாதிரி தான் இறங்கி ஆடுறா எல்லாம் சரியாகும். ஏன்னா எனக்கு முதல் முதல்ல சொன்னது ஏதாவது பெருமையாக நம்ம பேசினா, டேய் நம்மளை பற்றி நாமளே பெருமையாக பேசுகிறான்னு எந்த நாயிட நம்மளை சொல்லுவான் அப்படிம்பாரு. அது மாதிரி நாம் எல்லாத்துக்கும் பெருமை சொல்லலாம். நம்ம பெருமையாக சொல்லாமல் அடுத்தவங்க எல்லாரும் பெருமையாக பெருமையாக சொல்லிகிட்டு இருப்போம். அது வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையான ஒரு விஷயம். அதனால மற்றவங்களை பெருமையாக சொன்னோன்னே அப்போ நம்ம தலைமைக்கு தகுதி இல்லாத ஆளு அப்படின்னு மற்றவங்க பெருமை பேசினா அவன் தலைமைக்கு வந்துடுவான். இது எல்லா இடத்துலையுமே, நம்ம வீட்லேயும் சரி எல்லா இடத்துலையுமே சரி, நீங்கள் நமக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளோ அறிவு இருக்குங்கிறது நம்ம வந்து நிரூபிச்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம காணாமல் போயிட கூட வாய்ப்பு இருக்குது. அதான் நடந்துகிட்டு இருக்கு உலகத்தில். உறுதியாக இந்த படம் வெல்லும். வெற்றியை வெல்ற நிகழ்ச்சியில் ஒரு சக்ஸஸ் மீட்டில் நான் உங்களை எல்லாரும் பத்திரிகையாளர் உறுதியாக சந்திப்பேங்கிற அசாத்திய நம்பிக்கை சீமான் மேலே மாறி அவர் மேலே அவரை துணையை வச்சு சொல்கிறேன். ஏன்னா சாத்தியப்படாத நான் சாத்தியப்படுத்தி இல்லை சீமான். அதனால் நானும் சொல்கிறேன், உறுதியாக இந்த படம் வெல்லும். அது நீங்கள் எல்லோரும் என்னை சக்ஸஸ் மீட்டில் சொல்லுவீர்கள். நன்றி, வணக்கம்.